அம்மா அம்மா கேளுங்க,
ஏமா என்னம்மா இது போயிட்டு மாதிரி ரொம்ப அப்படியே அலறிக்கிட்டு வர?
அட நிறுத்துங்க அத. பார்வதி அக்கா போன் பண்ணுச்சு, வேலனுக்கு ஏதோ அடிபட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்களாமா, என்னாச்சு?
அவன் ஒண்ணுமில்ல, நெல்லு வண்டி பாறை வண்டி ஓட்டிக்கிட்டு போனேன், ஆறு நடிச்சு மாடு மிரண்டு கொடை சாஞ்சிருச்சு.
சரி, கொடை சாஞ்சதுக்கா இப்படி?
ஆ
ஏமா அவன் மழை காலத்திலேயே ஒரு கொடை எடுத்துட்டு போக மாட்டேன், இந்த மட்ட மத்தியான வெயில்லதே அவன் கொடை எடுத்துட்டு போனாக்கும். அப்படி என்ன சாஞ்சிட்டாலும் கொடையை நிமித்தி வச்சுட்டா தீர்ந்தது. இதுக்கு எதுக்கு அவன் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்க?
பாறை வண்டியோட கொடை சாஞ்சு அவன் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிறியா. நீ இப்படி சாஞ்சிருச்சு இப்படி சாஞ்சிருச்சுங்கிற எந்த கொடை?
ம், அதான் எந்த கொடைன்னு நான் கேக்குறேன்.
பாறை வண்டியோட வண்டியே கொடை சாஞ்சிருச்சு போதுமா?
ஓ, வண்டியே இப்படி குப்பரை சாஞ்சிருச்சாக்கோ?
ஆமாங்க, ஆ ஆமாங்க. உங்களுக்கு விலைக்கு விலைக்கு சொன்னா தானுங்க உங்களுக்கு விளங்கு.
அது ஒரு தடவை புரியுற மாதிரி சொன்னா தானே.
நான் சொல்றது என்னைக்கு நீ புரிஞ்சு கேட்டிருக்கிற? இன்னைக்கு சொன்ன உடனே நீ புரிஞ்சுக்கிறதுக்கு.
நாங்க அந்த அளவுக்கு புத்திசாலி இல்ல உங்க அளவுக்கு.
சாமி என்னை விட்டுறா அப்பா, மவராசியா இருப்பேன்.
சரி, நீங்க கொட்டுங்க, அதை நல்லாவே கொட்டிக்கிட்டு இருங்க.
என்னால உங்ககிட்ட மல்லு கட்ட முடியாதுடா அப்பா.
கொட்டையே நல்லாவே கொட்டிக்கிட்டு இருங்க.
புளியாங்கொட்டையை கொட்டு.
மரியாதை எந்திரிச்சிடாமா.
ஐயோ கடவுளே, இது நம்மளே கொட்டிட மாட்டேங்குது. ஐயோ கடவுளே.